யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதி மனித புதைக்குழியாக இருக்கலாம் என்ற அவதானிப்பின் அடிப்படையில் கடந்த 3ஆம் திகதி குறித்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பான வழக்கு விசாரணை யாழ் நீதவான் ஏ. ஆனந்தராஜா முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த அகழ்வு பணிகளில் பணியாற்றும் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், தடயவியல் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோம்தேவா மற்றும் போலீசாரின் ஆரம்பகட்ட அவதானிப்புகள் மன்றில் கோரப்பட்டிருந்தன. இந்த அவதானிப்புகள் மற்றும் அது தொடர்பான மேலதிக நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சில விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டிருந்தது. 1.6 அடி வரை தோண்டப்பட்ட பகுதியில் சடலங்கள் அடையாளம் காணக்கூடியதாக அமைவதாலும், சடலங்கள் குவியல்களாக போடப்பட்டிருந்ததாலும், சடலங்களுடன் தொடர்புபட்ட ஆடைகளோ தனிப்பட்ட அணிகலன்களோ குறித்த பகுதியிலிருந்து மீட்கப்படாததால் இது ஒரு சந்தேகத்துக்கிடமான அல்லது ரகசியமான புதைக்குழியாக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்ற அவதானம் காணப்படுவதாக மன்றில் எடுத்துரைக்கப்பட்டது. இதுவரையில் 17 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 5 மனித எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பேராசிரியர் ராஜ் சோம்தேவா மன்றில் சமர்ப்பித்த செய்மதி படத்தொகுப்பின் அடிப்படையில் அகழ்வு பணிகள் நடைபெறும் பகுதியை அண்மித்த பகுதியில் சந்தேகத்துக்கிடமான முறையில் சடலங்கள் புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய சாத்தியங்கள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்ட சமர்ப்பணங்களுக்கமைய குறித்த பகுதி குற்றச்செயல்கள் இடம்பெற்ற மனித புதைக்குழி என்றும் நீதவான் இங்கு குறிப்பிட்டார். இதன் அடிப்படையில் முன்வைக்கப்பட்ட விடயங்களை ஆராய்ந்த நீதவான் அகழ்வு பணிகளை தொடர்ச்சியாக முன்னெடுக்க வேண்டும் என கட்டளை பிறப்பித்ததுடன் அகழ்வு பணிகள் தொடர்பான தகுதியான கட்டளைகளை கோரும் பட்சத்தில் அவற்றை மன்றிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் என சட்ட வைத்திய அதிகாரிக்கும் பேராசிரியருக்கும் கட்டளை வழங்கியுள்ளார். இதனிடையே அகழ்வு பணிகளை தொடர்ச்சியாக முன்னெடுக்க வேண்டும் என நீதிமன்றம் கட்டளையிட்டதை அடுத்து ஆரம்ப கட்டமாக 45 நாட்களுக்கான அகழ்வு பணிகளுக்குரிய தேவைப்பாடு உள்ளதாக சட்ட வைத்திய அதிகாரி மன்றில் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அது தொடர்பான பாதீட்டை தயாரித்து வெகு விரைவில் சமர்ப்பிக்குமாறும் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.